ஒரு ஒரு அடிப்படையான ஒரு குடிமகன் என்ன எதிர்பார்ப்பாங்க? இரண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கணும், அதாவது ஒரு நிம்மதியான அமைதியான வாழ்க்கை, அதுல ஃபெயிலியர் டிஎம்கே கவர்மெண்ட். இன்னொன்னு என்ன, அடிப்படை கட்டமைப்பு வசதி, அதுவும் வந்து ஃபெயிலியர். இன்னொன்னு பார்த்தா ஆட்சி வருவதற்கு முன்பாக ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. மின்சார கட்டணத்தை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு மாசம் ஆக்கினாங்க. ஆனா மின் கட்டணத்தை மூணு முறை ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் சொத்து வரி ஏற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் இது வீட்டு வரி உயர்வு ஏற்றிட்டாங்க, பால் விலை உயர்வு ஏற்றிட்டாங்க, இப்போ சென்னை மாநகராட்சி தொழில் வரியும் ஏற்றியாச்சு. அதே போல மத்திய அரசு ஒரு பக்கம் வந்து பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் பண்ணல, திமுக அதை கேட்கவும் தவறிச்சு. அதை பத்தி வந்து ஸ்டாலினை பொறுத்தவரை நேரடியாக போய் எந்த வித அழுத்தம் கொடுக்கல. அது வந்து முழுமையான அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு டாலரா போடுறவங்க தான் இன்னைக்கு வந்து சும்மா மேலுக்கு நாளும் இல்லைன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு தொழிலதிபர் வந்து ஒரு முதலமைச்சருடைய மருமகனை சந்திச்சுட்டு போறாருன்னா அப்ப என்ன ஒரு ஒரு ரகசிய உறவு வந்து பிஜேபிக்கும் டிஎம்கேக்கு இருக்கு, அதானே வெளிப்படுத்துது. அதனால இவர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இவர் என்ன பண்ணிருக்கணும், அங்க போய் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இல்லையா? இதுதானே ஒரு முறை. அதாவது எங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தரல, நீங்க இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நான் முழுமையா புறக்கணிக்கிறேன், இதனால இந்த நிதி ஆயோக் கூட்டத்துன்றது ஒரு சார்பு தன்மை நடக்குது, மத்திய அரசு ஒரு சார்பு தன்மை நடக்குது, எங்களுடைய கருத்தை நாங்க பதிவு வைக்கிறோம், முழுமையா நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிவிடணும். இங்க இருந்து சும்மா அறிக்கை கொடுத்துட்டு நான் போக மாட்டேன்னா இது வந்து குழந்தை செய்யற மாதிரி தான் இருக்கு, குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அரசியல்வாதி அடம் பிடிக்க, அரசியல்வாதினா அந்த ஒரு உணர்வு இருக்கணும், உத்வேகம் இருக்கணும், வேகம் இருக்கணும், அது சுத்தமா கிடையாது. ரெண்டாவது ரெண்டாவது இப்ப நீங்க ஒண்ணு பாக்கணும். நீங்க ரெண்டாவது ஒரு விஷயம், இப்போ அதாவது வந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட் பொறுத்தவரையில பொறுப்பேற்ற பிறகு எத்தனை கொலைகள் பாருங்க. ஆஹா, எங்க ஆட்சியில அவங்க குற்ற வழக்கு குற்ற இதுலயே அது அந்த ஆவணத்தை வாங்கி பாருங்க. எங்க ஆட்சியில வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம்னா நூறு சதவீதம், பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு நூறு சதவீதம் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு சட்டத்தை வந்து சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டி சட்டப்படி வந்து ஒரு அடிம குடிமகனுக்கு மூணு மூணு ஆண்டுகள்ல போதைப் பொருள் கடத்தல் பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தியவர் யாருன்னா இப்ராஹிம், ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மை துணைத் தலைவர். அப்புறம் ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தியவர் வந்து ஜாஃபர் சாதிக், சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலகணி துணை அமைப்பாளர். போஸ், ஆலங்குளம் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர். இவர் வந்து தென்காசியிலே நானூத்தி நாற்பது கிலோ புட்டா கடத்தியவர். அதே போல லட்சுமணன் திமுக பிரமுகர், நாகையில் வந்து முன்னூறு கிலோ கஞ்சா கடத்தியவர். பாலமுருகன் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர திமுக பொருளாளர், பன்னெண்டு கிலோ குட்கா கடத்தியவர். மகாலிங்கம் விழுந்தாமாவடி ஊராட்சி மன்ற திமுக தலைவர், அலெக்ஸ் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர், நாகையில் போதைப் பொருள் கடத்தியவர்கள். அதே போன்று மக மணிராஜ் திமுக மாணவரணி, இவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா கூடலூர்ல கஞ்சா விற்பனை செய்தவர். அதே போன்று கீழக்கரை திமுக பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் சர்ப்ரைஸ் நவாஸ் என்கின்ற முன்னாள் திமுக கவுன்சிலர் ஜெயநிதின் முன்னூத்தி அறுபது கிலோ போதைப் பொருள் கடத்தியவர். அதே போன்று அருண்குமார் திமுக இளைஞரணி உறுப்பினர், திருச்சியில் கஞ்சா கடத்தியவர். அதே போன்று விக்னேஷ் திமுக பிரமுகர் விருதுநகரில் கஞ்சா கஞ்சா விற்பனை செய்தவர். பாபு திமுக அறுபத்தி ஐம்பத்தி மூணாவது வட்ட வர்த்தக செயலாளர், சென்னையில் பள்ளி மாணவர்களுக்கு போதை மாத்திரை விற்பனை செய்தவர். அப்புறம் கிளாம்பாக்கத்துல ஒரு எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் அதையும் வந்து பதிவு பண்ணாங்க. சரி, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே மாதத்துல எட்டு அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, ஒரு அடிமட்ட குடிமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைதான். சேலம் சண்முகம் எங்க கட்சி சார்ந்தவர், அவர் படுகொலை செய்யப்பட்டாரு. ராஜேஷ் யாரு திமுக தோழமை கட்சி பிசி காரர்கள், அவரும் படுகொலை செய்யப்பட்டாரு. ஆம்ஸ்ட்ராங் ஒரு பகுஜன் சமாஜ் கட்சா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர், மாநில தலைவர், கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறவர், அவரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. திமுக ரமேஷ் திமுக அவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. பாலசுப்ரமணியம் நாம் தமிழர் கட்சி, அவரும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. பத்மநாதன் வந்து எங்க கட்சி சார்ந்தவர், அவரை படுகொலை செஞ்சிருக்காங்க. செல்வகுமார் வந்து பாரதிய ஜனதா கட்சி, அவரும் படுகொலை செஞ்சிருக்காங்க. ஜாக்சன் காங்கிரஸ், அவரும் படுகொலை செஞ்சிருக்காங்க. தவிர வந்து திருநெல்வேலியில இன்னும் வந்து ஒரு மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய கொலையில குற்றவாளி கூட கண்டுபிடிக்க முடியும். இப்படி ஒரு அரசியல் தலைவர்கள் படுகொலை, ஆணவ படுகொலை எல்லாம் அதிகமாயிருச்சு இன்னைக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதை கட்டுப்படுத்துவதற்கு முழுமையா காவல்துறையை வந்து செயல்பட விட்டு நடவடிக்கை இந்த விடியாத அரசு ஒரு பொம்மை முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் செய்யறாரா செய்யல. ஒரு பக்கம் படுகொலைகள், ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு கெட்டு சீரழிந்து ஆணவ படுகொலை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து கஞ்சா போதைப் பொருட்கள் வந்து சர்வசாதாரணமா திமுகவே அவர்களை சார்ந்தவர்கள் வந்து கடத்தல். ஏன் நான் கேட்கிறேன், இப்போ ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இத்தனை பேர் நான் திமுக சொன்னேன், இவ்வளவு பேர் வந்து செஞ்சிருக்காங்கன்னு. ஏன் அந்த இன்டெலிஜென்ஸ் வச்சு டிஎம்கேல இந்த மாதிரி என்னென்ன வந்து இவங்க வந்து ஆக்சுவலா வந்து தொழில் செய்யறாங்க அப்படின்னு அதை வந்து முன்னாடியே தீர்மானிச்சு, ஏங்க ஆளுங்கட்சி உங்களுக்கு நீங்க தானே, நீங்க போது போலீஸ் இருக்கு, போலீஸ் கிட்ட இந்த முக்கியமான நிர்வாகிகள் அவங்கள வந்து இன்டெலிஜென்ஸ்ல விசாரிச்சா அவங்க பேக்ரவுண்ட் சொல்லிட்டு போறாங்க, உடனே வந்துடும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துடும், வச்சுட்டு நீக்க வேண்டியதானே. அப்ப இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்போ ஒருத்தர் கஞ்சாவோ இல்லைன்னா நர்காட்டிக் ட்ரக்ஸோ வித்த பிறகுதான் அவங்கள வந்து ஒரு கட்சி நிக்கிறீங்களா? அப்ப வந்து இன்னைக்கு போலீஸை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பார்த்தா அந்த வேலை செய்யறது கிடையாது. இப்ப இன்னைக்கு வந்து கிளாம்பாக்கத்துல பிடிச்சது கூட யார்? இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை பிடிச்சதா? இன்னைக்கு கிளாம்பாக்கத்துல பிடிச்சது வந்து என்சிபி தான் பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு சட்ட ஒழுங்கு மோசம், இன்னைக்கு வந்து போதை கலாச்சாரம் மாதிரி இதெல்லாம் எடுத்து சொல்லுவோம் மக்கள் கிட்ட. அந்த ஒரு பணி இன்னைக்கு முக்கியமா பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ரெண்டாவது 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 பாத்தீங்கன்னா ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதாவது வரி உயர்வுகள். இப்ப பாத்தீங்கன்னா வாக்களித்த மக்கள் அவர்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வந்து இப்ப பரிசு வந்து இப்ப உடனடியாக கொடுத்த பரிசு வாக்களித்த மக்களுக்கு மின்சார கட்டணம். இப்ப அடுத்த பரிசு வந்து பேருந்து கட்டண உயர்வு வந்து அது ஒரு டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு. போதாக்குறைக்கு இப்ப வந்து தொழில் வரியில இருந்து எல்லா வரியும் இன்னைக்கு உயர்த்தி மக்களை வஞ்சித்ததெல்லாம் மக்கள் மத்தியில நிச்சயமா நாங்க எடுத்து சொல்லுவோம். இப்போ இன்னைக்கு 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 இருக்கிற அந்த சூழ்நிலை எல்லாம் இப்போ நாள் நெருங்க நெருங்க இப்போ நாள் நெருங்க நெருங்க இப்ப தேர்தலுக்கு வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் தான் இருக்கு, ரெண்டு வருஷம் கூட இல்ல. ஏன்னா பிப்ரவரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் டிஎம்கே டம்மி தான். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த ஒன்னே முக்கால் வருஷத்துல நெருங்க நெருங்க கண்டிப்பா வந்து திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் வெளியேறுகின்ற அந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகின்ற சூழ்நிலை வரும். நீங்க அந்த அரசியல் கிளைமேட் பார்த்திருப்பீங்க. இப்ப நல்லா இருக்கு கிளைமேட் எங்களுக்கு பாத்துங்க, எங்களுக்கு கிளைமேட் நல்லா இருக்கு. இப்போ நீங்க ஷூரா இப்போ காங்கிரஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அது கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல டிஎம்கே வந்து தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான். ஆனா தொண்ணூத்தாறு சீட்டு வந்து காங்கிரஸ் ஆதரவோட தான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு டிஎம்கே கவர்மெண்ட் இருந்தாங்க. அம்மா அதுக்கு அருமையான பேர் வச்சாங்க, என்ன பேரு? மைனாரிட்டி கவர்மெண்ட் வச்சாங்க, மைனாரிட்டி கவர்மெண்ட்னு. அப்போ கூட அவங்க வந்து பங்கு கேட்கல. ஆனா இப்ப என்ன சொல்லிட்டாங்க, கூட்டணியில நாங்க வரணும்னா பங்கு கொடு, ஆட்சியிலே பங்கு கொடு. கொடி பிடிக்க ஆரம்பிச்சாங்களா, கிளம்பி வந்துட்டாங்களா ஒண்ணு. இப்ப அடுத்தது இப்ப கம்யூனிஸ்டுகள் இதுவரையில பாத்தீங்கன்னா வாய் மூடி மௌனமா இருந்தாங்க, இப்ப வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எதிர்ப்பா கொடி பிடிக்க ஆரம்பிச்சாங்களா, பிடிச்சிட்டாங்க. சோ அவங்க வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த கூட்டணி விட்டு வெளியேறதுக்கு. அடுத்தது விசிகா, அடுத்து ஆதிதிராவிட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கு சொல்லிட்டு அவங்கள தெல்ல தெளிவா விசிகா நீங்க சொல்லியிருக்கு. சோ அவங்களும் எல்லாமே வந்து கூட்டணி விட்டு வெளியேறது. அதனால நான் அதான் அதாவது தேர்தலுக்கு நாள் நெருங்க நெருங்க அந்த கூட்டணியில விரிசல் ஏற்பட்டு திமுக அம்போகதி என்று நிற்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்.
அவங்கள விளக்கத்துக்கு இருக்காங்க.
கூட்டணி கட்சிகளை வெளியே வருவாங்க.
ஏங்க லோக்சபா தேர்தல் இல்ல இல்ல ஏங்க லோக்சபா தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற.
ஆனா இப்பயும் அதே தான் சொல்றீங்க.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது கண்டிப்பா பாத்தீங்கன்னா மக்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா மீண்டும் அம்மாவுடைய அரசு தமிழ்நாட்டில் வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி வரும்போது இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. சட்ட ஒழுங்கு போச்சு, போதைப் பொருள் போச்சு, அம்மாவோட ஸ்கீம் நிறுத்தியாச்சு, அது விலைவாசி உயர்ந்து போச்சு, வரிகள் உயர்ந்து போச்சு. இவ்வளவு கஷ்டப்படும் போது எப்படி திமுக ஓட்டு போடுவான்? ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ இங்க வந்து அண்ணா திமுக திமுக வர்சஸ் தான் வரும். அண்ணா திமுக திமுக வர்சஸ் தான் வரும். அப்படி இருக்கும்போது திமுக பிடிக்கலன்னு இப்ப எங்க போடுவாங்க? அண்ணா திமுக போடுவாங்க. அப்போ அண்ணா திமுக நோக்கி தான் எல்லா கட்சிகளும் வரும். இது ஒரு பேசிக், இது இது அடிப்படையான விஷயம். இது இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம் தான் நான் இங்க சொல்றேன். நான்
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்
இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவாங்கன்றாங்க. அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக வருவாங்களா?
அதிமுக வருவாங்களா?
கண்டிப்பா நோ அதர் வே, கண்டிப்பா நோ அதர் வே, கண்டிப்பா வந்து ஆல்ரெடி நாங்க தானே இன்னைக்கு ஒரு ஒரு அண்ணா திமுக திமுக அப்படின்னு பார்க்கும்போது அண்ணா திமுக தான் கண்டிப்பா அவங்க நோக்கி வருகின்ற ஒரு சூழ்நிலை வரும் கண்டிப்பா. ஓகே என்னங்க ஏங்க அது நாங்க வந்து போயிட்டு யாரையும் கெஞ்சுற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
அதுக்காக ஏதாவது இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்களா அதிமுக சைடுல இருந்து?
ஆனா காலம் நிர்ணயிக்கும். அந்த காலம் அந்த காலம் நிர்ணயிக்கும் போது நான் சொன்னதெல்லாம் நடக்கும். ஓகே, ஜோசிய நேரத்துல வந்து கண்டிப்பா நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் முன்னோட்டமா வர டிசம்பர்ல உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது, ஊரக உள்ளாட்சி தேர்தல்.
ஆமா,
அதுக்கு நம்ம எந்த மாதிரி
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முதல்ல நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டா அப்ப என் கருத்து கேளுங்க. ஓகே,
முன்னுரிமை காரணமாக நடக்கிற கொலைக்கு அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும்?
ஏங்க வெக்கமா இல்ல? நான் சொல்றேன் ரகுபதி கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
ரகுபதி ரகுபதி.
நான் சொல்றேன், ஒரு ஒரு சட்ட அமைச்சர், ஒரு முதலமைச்சர் தான் வந்து நாட்டுல என்ன நடக்குது தெரியாம இருக்காரு. அவரு அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு சட்ட அமைச்சர் கூட அப்படிதான் வந்து ஒரு ஒரு பொம்மையா ஒரு மூல மடங்கி இருக்காரா? ஏங்க இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுது? இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுது? இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு பெட்டிஷன் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த எனக்கு வந்து இன்னாரால ஏ போய் பி ஆல எனக்கு பிரச்சனை வருன்றாரு. அப்போ இது வந்து முன்னுரிமை இருக்கலாம். முன்னுரிமை இருக்கும்போது ஏ வந்து பி ஆல தனக்கு ஆபத்து வரும்னு சொல்லும்போது அப்போ அந்த ஸ்டேஷன் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு I S உண்டு, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் உண்டு. அந்த இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் என்ன பண்ணும்? அப்போ பி அலர்ட் பண்ணும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆபத்து இருக்கு, நீங்க வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேளுங்க. அதுதானே வந்து ஒரு அரசு செய்ய வேண்டியது. சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட விரோதம் சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் நீங்க எதுக்கு அப்புறம் நீங்க ஆட்சியில் எதுக்கு நீங்க ஆட்சி விட்டு போயிடுங்க. தனிப்பட்ட விரோதம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை தானே விசாரிக்கணும். அது விசாரிச்சு யார் யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ புகார் இருந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை தானே, காவல்துறை கடமை தானே. அதை மிஸ் பண்ணதால தானே படுகொலை நடக்குது.
இல்ல சார், அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா பிரிஞ்சிருந்தவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும் பலமான அதிமுக இருந்தாதான் திமுக வீழ்த்த முடியும்னு வரக்கூடிய கருத்துக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஏற்கனவே பொதுச்செயலாளர் புத்திர தெளிவா சொல்லிட்டாரு. எனவே திரும்ப திரும்ப அதற்குள்ள நான் போக விரும்பல. அதனால எப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க, நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, அடிமட்ட தொண்டர்கள்லாம் அடிமட்ட மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நடுத்தர மக்கள் கஷ்டப்படுறாங்க. இப்படி எல்லாமே இன்னைக்கு இந்த ஆட்சி எப்ப தொலைணும்னு எதிர்பார்த்த நிலையில அதை கேள்வி கேளுங்க எப்ப வேணாலும். ஓகே.